Director for Gleneagles Cancer Institute, Gleneagles Health City, பழைய Global Hospital சொல்லுவாங்கல்ல, அதோட டைரக்டர் இருக்கேன். ஸோ இங்கே உங்களை எல்லாரும் எதுக்கு கூப்பிட்டோம்னா, இது வந்து புற்றுநோய் அறுவை சிகிச்சையில் இது ஒரு பெரிய மைல்கல். கேன்சர் சர்ஜரியில வந்து ரொபாட்டிக் யூஸ் பண்ணி சைட்டோரிடக்டிவ் சர்ஜரி அண்ட் ஹைபெக் அப்படின்னு கம்ப்ளீட்டாக பண்றது வந்து யாருமே பண்ணல. ஸோ இது வந்து எப்படின்னா உலகத்திலே முதல் தடவையா பண்ணியிருக்கோம். மற்ற இடத்துல கூட உலகத்துல மற்ற இடத்துல கூட பண்ணல. இது சைட்டோரிடக்டிவ் சர்ஜரினா என்னன்னா, அப்டமன்ல கேன்சர் ரொம்ப பரவி இருந்துச்சு அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஓவேரியன் கேன்சர், ஒரு appendicular cancer or stomach cancer or colon cancer இதெல்லாம் வயிறுல ரொம்ப பரவி இருந்துச்சுன்னா முன்னாடி வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது, இறந்து போயிடுவாங்கன்னு சொல்லுவோம். இல்லாட்டி கீமோதெரப்பி கொடுப்போம். கீமோதெரப்பி கொடுக்க சர்ஜரி பண்ணுவோம். ஸோ அது 3 வருஷம் நல்லா இருப்பாங்க, அதுக்கப்புறம் திரும்ப வியாதி வந்துடும். அதுக்கப்புறம் அது எப்படி இவால்வ் ஆச்சுன்னா, நம்ம வந்து அந்த அப்டமன்ல இருக்க கேன்சர் கம்ப்ளீட்டா எடுத்துட்டு வயிற்றுக்குள்ளே ஹீட்டட் ஃபார்ம்ல கீமோதெரப்பி கொடுக்க ஆரம்பிச்சோம். ஹைப்பர்தெர்மியான்னு பேரு, HIPEC procedure. So cytoreductive surgery HIPEC அப்படின்னு பண்ணும்போது ரிசல்ட்ஸ் வந்து இன்னும் பெட்டரா இருந்துச்சு. பேஷண்ட்ஸ் வந்து மோர் தென் 5 இயர்ஸ் நிறைய பேர் உயிரோட வாழ ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, இது வந்து இப்போ லாஸ்ட் 1 இயர் முன்னாடி ரொபோட்டிக் சர்ஜரி நிறைய பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ இந்த ஹைபெக் சர்ஜரியில வந்து என்னன்னா, நம்ம வந்து ஃபுல்லா அப்டமன் ஓப்பன் பண்ண வேண்டியிருக்கும். நம்ம ஃபுல்லா அப்டமன் ஓப்பன் பண்ணும்போது ரிகவரி கொஞ்சம் லேட் ஆகும், பேஷண்ட் கொஞ்சம் பெயின் இருக்கும், ஹெர்னியா ஃபார்மேஷன் இருக்கலாம். ஸோ இது வந்து நாங்கள் 10 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். இதை வந்து ஏன் ரொபாட்டிக்ல பண்ணக்கூடாது அப்படின்னு யோசிச்சோம். ரொபாட்டிக் வந்து எப்படின்னா, ஒரு 8 மில்லிமீட்டர் ஹோல், 4 ஹோல் மட்டும் போட்டு அதை கம்ப்ளீட்டா அந்த ஒரு மைக்ரோ சிசர்ஸ் இருக்கு, அது வந்து 360 டிகிரி ரொட்டேட் ஆகும். அதை வச்சு அந்த கேமரா வந்து 3D vision கிடைக்கும், 10x magnification கிடைக்கும். அதை வச்சு கம்ப்ளீட்டா கேன்சர் செல்ஸ் ஃபுல்லா எடுக்கிறது, அந்த பெரிட்டோனியம் ஃபுல்லா எடுக்கிறது, டிசீஸ் ஆர்கன்ஸ் எல்லாம் எடுக்கிறது, அதெல்லாம் எடுத்துட்டு அந்த ஹோல்ஸ் வழியாவே அதை எடுத்துட்டு அந்த பெண் உறுப்பு யூட்ரஸ் ரிமூவ் பண்ணுவோம். அந்த யூட்ரஸ் ரிமூவ் பண்றது வழியாவே ஸ்பெசிமென் எல்லாத்தையும் எடுத்துருவோம். ஸோ அப்டமனே ஓப்பன் பண்ண வேண்டாம். அந்த 4 8 மில்லிமீட்டர் ஹோல் வழியாவே 2 டியூப் உள்ள கனெக்ட் பண்ணி உள்ளே கீமோதெரப்பி கொடுப்போம். உள்ளே கீமோதெரப்பி கொடுக்கும்போது கம்ப்ளீட்டா அந்த கீமோதெரப்பி நல்லா சர்க்குலேட் ஆகும் 1.5 ஹவர்ஸ்க்கு. அதுக்கு மீதி இருக்க கிருமிகள் எதுவும் இருந்தாலும், கேன்சர் செல்ஸ் எதுவும் மைக்ரோஸ்கோபிக் செல்ஸ் எதுவும் இருந்தாலும் அதை கம்ப்ளீட்டா கியூர் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு மிஷின் க்ளோஸ் பண்ணிடுவோம். இதுல என்ன அட்வான்டேஜ்னா, பேஷண்ட் வந்து recovery is very quick. Next டேவே நார்மல் எந்திரிச்சு உட்காந்துருப்பாங்க, நடப்பாங்க. அண்ட் நெக்ஸ்ட் டே நார்மலாக சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் they all get discharge in 4th day. So இது வந்து பட் எல்லா பேஷண்ட்டுக்கும் இது பண்ண முடியாது. கேஸ் செலெக்ஷன் ரொம்ப முக்கியம். நிறைய டிசீஸ் இருக்கவங்களுக்கு பண்ண முடியாது. இந்த பிசிஐ இண்டெக்ஸ் சொல்லுவோம், அது வந்து 7 to 10 அந்த மாதிரி கொஞ்சம் வால்யூம் டிசீஸ் கம்மியா இருக்கும், கீமோதெரப்பி கொடுத்து நல்லா கரைஞ்சு டிசீஸ் வால்யூம் கம்மியா இருக்கவங்களுக்கு அதை பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது கேஸ் செலக்ட், ப்ராப்பரான கேஸ் செலக்ட் பண்ணி பண்ணும்போது ரிசல்ட்ஸ் are rewarding. Results வந்து ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். ஸோ இது வந்து இப்போதான் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். மேபி 5 கேசஸ் பண்ணியிருக்கோம் 1 இயர்ல. Will continue to do, but case selection ரொம்ப முக்கியம். இதுல எதுக்கு இதை வெளியில அனௌன்ஸ் பண்ணணும், இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் வந்து ரொம்ப பயப்பட தேவையில்லை. ஸோ சரியான சென்டருக்கு வந்து சரியான வைத்திய முறைகள் பண்ணிட்டா கம்ப்ளீட்டா கியூர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நன்றி.